அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்ண்ணா.
அண்ணா, மெயினாக வந்து காலை உணவாக நம்ம இந்த பழைய சோறு வந்து எதுக்காக சாப்பிடணும், இந்த பழைய சோறு சாப்பிட்றனால நம்மளோட உடலுக்கு வந்து என்னென்ன நல்லதெல்லாம் இருக்குங்க, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக தெளிவாக சொல்லுங்கள்.
அதாவது நம் முன்னோர்கள் வந்து ஒரு நாளைக்கு 2 உணவு எடுத்திருக்காங்க, 2 வேளை உணவாக எடுத்திருக்காங்க. அதில் வந்து பழைய சோத்தை கணக்கில் வராது. பழைய சோறு வந்து காலையில் நீராகாரம் வந்து சாப்பிட்டு தான் காலைக்கு வேலையாக போயிருக்காங்க. வேலை செய்ய போகும்பொழுது ஒரு தூக்குச்சட்டியில் தூக்கு வலையில் நீராகார தண்ணி மட்டும் போட்டுட்டு போயிட்டு காலைல வேலை பார்ப்பாங்க. குடிச்சிட்டு கண்டினியூவாக வேலை பார்த்துருவாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நமக்கு உடல் உஷ்ணம் ஏற்பட்டதுக்கு முதல் காரணமே வந்து பழைய சோறுங்கிறது நம்ம விட்டதுனால தான். பழைய சோறுங்கிறது நம்ம சொல்லக்கூடிய காலகட்டத்தில், இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம எதை சொல்ல வரோம் அப்படின்னா, கைக்குத்தல் ரக பாரம்பரிய சிகப்பு ரக அரிசியில் வந்து 100% மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது. இந்த ரகத்தில் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு வந்து நாள்பட்ட அல்சர், வாய்ப்புண்ணு, வயிற்று புண்ணு குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த பாரம்பரிய அரிசிகளுக்கே இருக்குது. இப்போ நான் எடுத்துக்கக்கூடிய ரகம் வந்து நம்ம கடையில் காலையில் கொடுத்துருக்கப்பட்ட ரகம் வந்து மாப்பிள்ளை சம்பா மண்பானை பழைய சோறுங்க. மொதல் நாள் வந்து நாங்கள் மதியம் வந்து ஒரு மண் சட்டியில் வந்து சாதத்தை வந்து வடித்து வச்சிடுறோம். கொஞ்சம் வந்து தேவைப்பட்ட அளவு நாங்கள் எடுத்துக்கிட்டு மீதி வந்து ஒரு மண்கலயத்தில் இரவு நேரத்தில் ஊற்றி வச்சுட்டு அதில் பச்சை தண்ணி ஊற்றி இந்த சாதத்தை கலந்து கையால் வந்து கலக்கி வைக்கணும். அப்போ தான் ஃபெர்மெண்டேஷன் வந்து நொதித்தல் முறை நல்லபடியாக நடக்கும். அடுத்த நாள் காலையில் வந்து நாங்கள் இதில் வந்து தயிர் கலந்து சின்ன வெங்காயம் கலந்து மக்களுக்கு வந்து சர்வ் பண்ணுறோங்க. இப்போ இந்த மாதிரி மாப்பிள்ளை சம்பா அரிசியில் என்ன மருத்துவ குணம் இருக்குது பார்த்தீங்கன்னா, பழைய சாதமாக எடுக்கும்போது தொடர்ந்து ஒரு மண்டலம் 48 நாட்கள் வந்து பழைய சாதமாக எடுக்க சொல்கிறாங்க. எடுக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து ஆண்மை குறைவோ விந்தணுக்கள் நீர்த்து போகிறது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் தீர்வு கிடைச்சிருக்கு. உடலுக்கு தேவையான எல்லா வலுவையும் கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசிக்கு இருந்திருக்குங்க. நரம்பு தளர்ச்சி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் சரியாகுது. முழங்கால் வலி, மூட்டு வலி பிரச்சனை இருந்தால் சரியாகுதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் சோர்வு, எப்போ பார்த்தாலும் உடலை சத்து இல்லாதனால இருக்கக்கூடிய உடல் சோர்வையும் குணப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த அரிசிக்கு இருக்குது. இந்த தோலில் வந்து இருக்கக்கூடிய கலருக்கு என்ன காரணம்னா ஆந்தோசயனின் நிரம்பி இருக்குது. இந்த ஆந்தோசயனின் நிரம்பி விட்டமின்லேருந்து சூரியன்லேருந்து வரக்கூடிய விட்டமினை வந்து ஈர்த்து வைக்கக்கூடிய தன்மை இந்த அரிசிக்கு இருக்குது. அதனால் உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களையும் கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இதில் இருக்குது. ஒவ்வொரு ஆண்மனுக்கு தேவையான ஜிங்கு சத்து வந்து இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இருக்கிறதுனால அந்த ஆண்மை தன்மையை வந்து கொடுக்கக்கூடிய தன்மை இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசிக்கு இருக்குது. நம் முன்னோர்கள் இதை எப்படி பயன்படுத்திருக்காங்க அப்படின்னா, கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மண்டலத்துக்கு முன்னாடியே தேதி வச்ச உடனே இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் வந்து பழைய சாதமாக பயன்படுத்தி வந்திருக்காங்க. அதே மாதிரி அதே காலகட்டத்தில் பெண் குழந்தைகளுக்கு என்ன ரகத்தை கொடுத்துருக்காங்கன்னா பூங்கார் அரிசியை கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு பூங்கார் ரக அரிசியும் ஆண்களுக்கு வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசியும் பயன்படுத்தி அந்த காலத்தில் வந்து உடல் வலுவை வந்து பெருக்கியிருக்காங்க. இளவட்டக்கல் ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து ஒரு கோயிலுக்கு முன்னாடி வந்து ஒரு இளவட்டக்கல் கிடக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இளைஞர்கள் வந்து அந்த இளவட்டக்கல்லை தூக்கி தன்னுடைய ஆண்மை பலத்தை வந்து வெளிப்படுத்திக்கிட்டாங்க, காளையை அடக்குனாங்க.
அதே கல் தூக்குனாலும் காளை அடக்குனாலும் பொண்ணு கொடுத்த வழக்கம் வந்து நம்ம முன்னோர்கள்ட்ட இருந்திருக்கு. அதை எதை வச்சு செக் பண்ணாங்கன்னா ஒரு ஆண்மகனுடைய வலுவையும் ஆண்மையும் செக் பண்ணுறதுக்காக அதை பயன்படுத்தப்பட்ட ஒரு கலை. இப்போ மறுபடியும் இந்த காலகட்டத்தில் நமக்கு அந்த மாதிரி ஒரு தன்மை நமக்கு தேவைப்பட வேண்டும் அப்படின்னா இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து பழைய சாதமாக ஒரு 48 நாட்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தோம்னா மண்பானையில் வச்சு பயன்படுத்தணுங்க. கைக்குத்தல் ரக அரிசியாக இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக அந்த உடல் தன்மை வந்து நமக்கு இப்பொழுதும் கிடைக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மத்தியில் ஒரு 25 கிலோ அரிசி சிப்பத்தை தூக்குறதுக்கே நமக்கு வலு இல்லாமல் இருக்குது. அதுக்கு காரணம் நம்ம மருந்தடித்த அரிசிகளையும் குறுகிய கால 3 மாத கால அரிசிகளையும் பயன்படுத்துறதுனால தான் இந்த நிலைக்கு நம்ம ஆனாலும். பொருளாதார வசதிகள் வந்து எவ்வளவு இருந்தாலும் உணவில் மட்டும் ஆடம்பரம் வராமல் பழைய கால உணவோடு நம்ம இன்னும் இருந்திருந்தோம் அப்படின்னா இந்த காலத்தில் வந்து எல்லாருக்கும் இவ்வளோ வியாதிகள் வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவுங்க. நன்றி.